நீங்க நினைச்சது எதுவும் நடக்க மாட்டேதுன்னு கவலைப்படுறீங்களா? இதுக்கு மேல நீங்க கவலையே பட தேவையில்ல. கோவில்ல காய் பரிகாரம்ட்டு ஒரு பரிகாரம் இருக்கு. நீங்க ஒன்பது வாரம் இந்த கோயில்ல காய் கட்டி வேண்டிங்கன்னா நீங்க நினைச்சதெல்லாம் கண்டிப்பா நடக்குமா. முக்கியமா உங்க வாழ்க்கையில எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் ஒரு ஒரு ரூபாய் காயினை நீங்க வேண்டி ஒட்டினீங்கன்னா அப்படியே அந்த காயினை ஒட்டிக்கிச்சுன்னா உங்க வாழ்க்கையில எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா அது தீர்ந்துரும். நானே நம்பல, அங்க இருக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டேன். ஆமா இது உண்மை, ஏழு வருஷமா நீங்க வரதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா தீர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நீங்க குடிப்பழத்துக்கு அடிமையா? இந்த ஒரு ஜூஸ் குடிக்கிறதுனால நீங்க குடிய சத்தியமா உங்க வாழ்க்கையில வெறுத்துருவீங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? முதல்ல நானே நம்பல. அங்க போய் பார்த்த உடனே தான் தெரியுது இவ்வளவு பேரும் இங்க பலன் அடைஞ்சுதான் வந்திருக்காங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாம நீங்க மனசுல நினைக்கிறவங்க உங்களை விட்டு போயிடுவாங்கன்னு நீங்க பயப்படுறீங்களா? இந்த கோவில்ல பூட்டு போட்டு வேண்டிக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்கன்னு ஒரு ஐதீகம். இந்த கோவில்ல முக்கியமான விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேங்க. இந்த கோவில்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் இலவசம் இலவசம் இலவசம். ஒன்பது மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்தே தான் இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு அன்னதானம் இலவசம். இந்தியாவிலே ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியில ஸ்டாச்சு மொத மொத இந்த கோயில்ல தான் கட்டுறாங்க. நான் அங்க போய் பார்த்ததுல பேஸ்மெண்ட் இவ்வளவு ஹைட் இருக்கு, அந்த சிலையை கட்டினா எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இந்த கோவிலோட லொகேஷன் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எங்க இருந்தாலும் பெங்களூருக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு வந்துருங்க. இந்த கோயிலுக்கு நீங்க பெங்களூர்ல இருந்து ஒஸ்கோட்டா வந்துட்டீங்கன்னா ஒஸ்கோட்டால இருந்து உங்களுக்கு ஃப்ரீ பஸ். நீங்க அங்க இருந்து ஒஸ்கோட்டா வந்துட்டா போதும். ஒஸ்கோட்டால இருந்து கம்பளிபுரான்ற ஊரை சொன்னா காட்டேரி அம்மன் கோயில்ல அவங்களே உங்களை தாராளமா இட்டுன்னு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா இங்க பஸ் ஃப்ரீ, நீங்க காசு கொடுத்து வரணும்னு அவசியமே இல்லை.